அனைவருக்கும் வணக்கம். விளையாட்டு பிள்ளை போல் கத்துக்குட்டியாக, அரசியல் அடிச்சுவடி கூட அறியாதவராக, நாகரிகமற்ற கோமாளியாக, தலைவர்களை இழிவுபடுத்தும் திமிர் பிடித்தவராக, நான் இது வரைக்கும் இப்படி யாரையுமே பேசினதில்லை. சீமான ஆமையனை கூட பேசினதில்லை, கஞ்சா சங்கரை கூட இப்படியெல்லாம் நான் பேசினதில்லை. நான் யார் சொல்றேன்னு கரெக்டாக தெரிஞ்சிருப்பீங்க, அணில தான் சொல்றேன். ஏன்னா லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்களே, இவர்கிட்டயும் ஏதாவது சரக்கு இருக்கும், பரவாயில்ல அரசியலுக்கு வராரு, முதல் மேடையில தான் எதுக்கு ஏதோ தத்தக்கா பித்தக்கான்னு உளறிட்டு போயிட்டாரு, இனிமே பேசுற மேடைகள்லையாவது கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு கொஞ்சம் அறிவுபூர்வமா பேசுவாரு அப்படின்னு பார்க்கலாம், இனிமே என்ன பேச போறாரு அப்படின்னு நம்மளும் நம்பிட்டு இருந்தோம். ஆனா இவர் வந்துட்டு நான் கத்துக்குட்டி தான், எனக்கு சுய அறிவே கொஞ்சம் கூட இல்லை, அவன் ஒரு செல்லா காசு அப்படின்னு சொல்லிட்டு இன்று நடந்த அண்ணல் அம்பேத்கரின் எல்லோருக்குமான நூல் வெளியீட்டு விழாவில் பேசிட்டு போயிருக்கிறாரு. என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக தான் இந்த காணொலியை உடனுக்குடனே போடணுன்ட்டு இப்போ வந்து இந்த காணொலியை வந்து தயார் பண்ணிட்டு இருக்கோம். அவர் பேசின ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் இப்போ நாம் வந்து டீகோட் பண்ண போகிறோம். ஏன்னா இத்தனை வார்த்தைகளை சொல்லி அவரை வந்து நம்ம வந்து பேசியிருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு கேவலமாக என்ன பேசியிருப்பாரு, என்ன செல்லாக்காசுன்னு சொல்கிற அளவுக்கு சிறுபிள்ளைத்தனமாக. ஏன்னா அவருக்கு அரசியல் அடிச்சுபடியே என்னன்னு தெரியல. சினிமாவில் எப்படி யாரோ எழுதி கொடுக்குற டைலாக்கை பேசிட்டு வராரோ அதே போலதான் அரசியல் கட்சி தலைவர் ஆனதுக்கு அப்புறமும் யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அதை புரிஞ்சு பேசுறாரா புரியாம பேசுறாரா எனக்கு தெரியல. ஏன்னா நான் ஒரு சாதாரண தொண்டர் தான். எனக்கு கூட ஒரு அரசியல் மேடையில எப்படி பேசணும், எங்க எதை பேசணும், எப்படி பேசணும் என்று அறிந்து ஒரு யூடியூப் சேனல்லையே என்னோட கருத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படின்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் எந்த அளவுக்கு சிந்திச்சு எப்படி பேசணும், ஒரு நாகரிக கோமாளியை போல பேசலாமா? சிரிப்பா இருக்கு, வெக்கமா இருக்கு. இவரு வேற பல லட்சம் இளைஞர்கள் வந்து பின்தொடர்றாங்க. ஒவ்வொரு பாயிண்டா அவர் பேசுனதுக்கு நம்ம முதல்ல டீகோட் பண்ணலாம்.
அவர் மீண்டும் மீண்டும் வந்துட்டு அவரை வந்து யாரா காட்டிக்கிறாருன்னா மோடியோட குரலாக பேசுறாரு, அமித்ஷாவோட பிரதிநிதியா தான் இங்க வந்து பேசிட்டு இருக்கிறாரு. நான் யூடியூபர்ஸ் எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து அவர் வந்து பிஜேபியோட பி டீமு, பிஜேபி வச்ச ஆள் தான் அவரு, அவங்களுடைய தூண்டுதலில் தான் இவர் வந்து கட்சி நடத்துறாங்கன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை அங்கே வந்து பிஜேபி விமர்சனம் பண்ணலைன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே மீண்டும் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் சும்மா பேருக்கு மேலே ஒருத்தர் நம்மளை ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே கடந்து போயிடுறாரு. அது எப்படி இருக்கு தெரியுமா? மணிப்பூர் பத்தி கண்டுக்கவே தெரியல, கண்டுக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மணிப்பூர் விஷயம் அவருக்கு வந்து அவ்வளோ சாதாரணமா எடுத்துக்கிட்டாரு. அத்தனை கண்டுக்கிறதுலன்னு ஒரு வார்த்தையில பிஜேபியை பத்திட்டு பேசிட்டு போறாரு. பிஜேபியால ஜிஎஸ்டியை போட்டு எவ்வளவு விலைவாசி உயர்வு வந்திருக்கு, மக்கள் மீது அக்கறை இருக்குதுன்னு சொல்றவரு இந்த ஜிஎஸ்டியால மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அதை பேசியிருந்திருக்கலாம். நீட்டால பாதிக்கப்பட்டிருக்கிற மாணவர்களை பத்தி பேசியிருந்திருக்கலாம். அல்லது இப்ப வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் கொண்டுட்டு வந்திருக்காங்களே அதை பத்தி பேசியிருக்கலாம். மோடின்னு ஒரு வார்த்தை பேசல, பிஜேபின்னு ஒரு வார்த்தை சொல்லல. மக்களுக்கு எளிய மக்களுக்கு புரியும்படி இந்த கவர்மெண்ட் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு எதை பத்தியுமே பேசல. ஒரே ஒரு வார்த்தையில மணிப்பூர்னு மட்டும் மணிப்பூரை அவ்வளவு சாதாரணமா எடுத்துக்கிட்டாரு. சரி, அவர் வந்துட்டு பிஜேபி பத்தி பேச மாட்டாரு நல்லா தெரிஞ்சிருச்சு. மீண்டும் அவர் வரத்து வந்துட்டு திமுகவுக்கு தான் வராரு. ஏன்னா திமுகவை தான் அவர் ஒழிக்க வந்தவர் இல்லையா? திமுகவை பத்தி பேசாம தமிழ்நாட்டுல யாராலும் அரசியலே பண்ண முடியாது, திமுக வச்சுதான் அவங்க பிழைப்பு நடத்தி ஆகணும். அதனால மீண்டும் திமுகவுக்கே வர்றாரு. திமுகவை பத்தி பேசும்போது என்ன பேசுறாருன்னா, மக்களை உண்மையாக நேசிக்கும் ஒரு நல்ல அரசு வேணுமா? ஏன்னா இவர் தான் உண்மையா இனிமே தான் நேசிக்க போறாரு. திமுகவை விட, அறிஞர் அண்ணாவை விட, கலைஞரை விட இவர் வந்து ரொம்ப நல்லவர். ஏன்னா அறிஞர் அண்ணா கொண்டுட்டு வந்த திட்டங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் மாற்ற முடியாத, மறுத்து பேச முடியாத திட்டமாக இருக்குது. இருமொழி கொள்கை திட்டம், சுயமரியாதை திருமண சட்டம் தான் இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் விடுதலை வாங்கி கொடுத்த சட்டமா இருக்கு. தமிழ்நாடு என்ற பேர் வச்சதை மாற்ற முடியுமா? இதெல்லாம் மக்கள் மீது அன்பு இல்லாம, உணர்வு இல்லாம தான் மக்கள் அறிஞர் அண்ணா இதையெல்லாம் செஞ்சாரா? அடுத்தபடியாக நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மக்கள் மீது அன்பு இல்லாம தான் பெண்களுக்கு சொத்து உரிமை, இடஒதுக்கீடு, அரசு வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு, உள்ளாட்சியில இடஒதுக்கீடு, இந்த இதெல்லாம் மக்கள் மீது உண்மையான உணர்வு இல்லாம அன்பு இல்லாம தான் இதை செஞ்சாங்களா? இல்லை இப்ப இருக்கிற நம்மளுடைய திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் எத்தனை திட்டங்களை, நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், பெண்களுக்கு புதுமை பெண்கள் திட்டம், இப்படி இது எல்லாம் அக்கறை இல்லாம உண்மை இல்லாம நடிப்பா வர திட்டங்களா இதெல்லாம்? விஜய்க்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? அணிலாவே தான் இருப்பாரா? அவர் வந்துட்டு ஒரு ஐந்தறிவு படித்த அணிலுக்கு 3 அறிவு ஏதோ சரியா தெரியல, ஐந்தறிவு படித்த ஜீவன் மாதிரில அவரை காட்டிக்கிறாரு. கொஞ்சம் கூட சிந்திக்காத. சரி, அதுக்கு தான் இப்படி. அப்புறம் சம்பிரதாயத்துக்கு ட்வீட் போடுவது, இதுல எல்லாம் இது ட்விட்டுன்றது வந்துட்டு திமுக மட்டுமே பயன்படுத்துற மாதிரி. ரெண்டாவது, ஒரு முதல்வர் ஒரு வார்த்தை அவர் வாயிலிருந்து வர வார்த்தைக்கு அவங்க தான் பொறுப்பேற்றுக்கணும். முதல்வர் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் அவங்க வாயிலிருந்து வர வார்த்தைக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவங்கவுங்க தான் பொறுப்பேற்றுக்கணும், சாமானிய மக்களாக இருந்தால் கூட. அப்படி இருக்கும்போது ஒரு சமூக இணையதளத்துல சாமானியர் ஒருத்தர் எழுதுற விஷயங்களை பொருள்களை தப்பாகி அது வந்து ஏன் உதாரணத்துக்கு எடுத்துக்குவோமே, சவுக்கு சங்கரை சமூக ஊடகத்துல பேசுனது தான், யூடியூப்ல பேசுனது தான் இப்போ அவர் அரெஸ்ட் ஆகிற அளவுக்கு போயிடுச்சு. அரெஸ்ட் ஆகி உள்ள குண்டாஸ் போடுற அளவுக்கு போயிடுச்சு பெண்களை பத்தி இழிவா பேசுனதுனால. ட்வீட் போடுறது என்பது அவ்வளோ விஜய்க்கு வந்துட்டு ரொம்ப அவ்வளோ எளிய எளிய காரியமாகி போயிடுச்சு. ஒரு தலைவர் பேசினா அது வரலாறு இல்லையா? அதுவும் இவர் ஒரு முதல்வர், ஒரு சித்தாந்தத்தை செயல்படுத்தக்கூடிய 75 ஆண்டு கால வரலாற்று இயக்கத்துக்கு சொந்தக்காரர். அந்த கொள்கையை அண்ணா வழியில், பெரியார் வழியில், அயோத்திதாச பண்டிதர் வழியில் ஆட்சியை செயல்படுத்தக்கூடிய ஒரு முதல்வர் அவர்கள் பேசிய வார்த்தை எவ்வளவு முக்கியமானது. ட்விட்டர்ல போடுறது இவருக்கு வந்து அவ்வளவு சாதாரணமா போயிடுச்சு. இப்ப விஜய் ஒரு எழுத்து எழுதிட்டா அது வந்து வைரல் ஆகலையா? அப்போ ட்விட்டருங்கிறது அதனுடைய பொருள், அதனுடைய தாக்கம் கூட தெரியாதவரா தானே. இதனால தான் அவர் வந்து சிறு பிள்ளைத்தனமாக, விளையாட்டு பிள்ளையாக என்ற வார்த்தையை இதனால தான் பயன்படுத்தினேன். இந்த சமூக ஊடகங்களோட தாக்கம் எந்த அளவுக்கு மக்களை போய் மக்களுக்கு அது நன்மையாகவும் முடியுது, சில நேரங்கள்ல அது வந்து தீமையாகவும் முடியுது. அப்போ ஒரு தலைவர் போடுற ட்விட்டு மக்களுடைய தலையெழுத்துமே மாற்றுவோம்.
ஒரு வார்த்தை அறிவிச்சாருனாக்க அது எவ்வளவு பெரிய நன்மையை கொண்டுட்டு போய் சேர்க்கும். ஒரு போராட்டம் நடக்கும்போது அதை அமைதியை படுத்த சொல்லி ஒரு ட்வீட் போட்டாருனாக்க அந்த மக்கள் தொண்டர்கள் கேட்க மாட்டாங்களா? இந்த விஷயத்த கூட புரிஞ்சிக்காம அதையும் ரொம்ப சாதாரணமா ட்வீட் போட்டுக்கிட்டுன்னு கிண்டலா பேசினார்ல, இதுக்கு தான் சொல்றேன் சிறுபிள்ளைத்தனமாக விளையாட்டுத்தனமாக செல்லா காசாக இத்தனை வார்த்தை விஜயை பத்தி சொன்னேன். அதே போல சம்பிரதாயத்துக்கு அறிக்கை விடுவதும் ட்விட்டர்ல போடுறத வந்து அதையும் வந்து ரொம்ப எளிமையா கிண்டலா சொல்லியாச்சு. அறிக்கை விடுவதையும் சம்பிரதாயத்துக்குன்னு சொல்லி ஒரு தலைவர்களோட அறிக்கை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த தொண்டர்களுக்கு எவ்வளவு எழுச்சியை தரும், மக்களுக்கு எவ்வளவு பெரிய தகவல்களை கொண்டுட்டு போய் சேர்க்கும். இன்னைக்கு வந்துட்டு ஒரு தலைவர் வந்துட்டு இந்த மாதிரி கட்டணமில்லா பேருந்து பயணம், விடியல் பயணம் திட்டத்தை அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையோ ஒரு திட்டமோ கொடுத்தாக்க, ஒரு திட்டம் அறிவிக்கிறேன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய மக்கள் எத்தனை பேரோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றும். இன்னைக்கு குடும்ப பெண்கள் திட்டம் அறிவிக்கிறேன்னு சொல்லி என்ன காரணங்களுக்காக அறிவிக்கிறேன் என்று ஒரு அறிக்கை கொடுத்தாக்க அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, இந்த பெண்கள் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்குது. இதையெல்லாம் ரொம்ப சாதாரணமா கடந்து போறாருல்ல, இவரை சிறுபிள்ளைன்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்ல முடியும்? அதே போலதான் சம்பிரதாயத்திற்காக நானும் மக்களோடு மக்களாக இருக்கிறோம் என்று காட்டிக்கிறாங்க. சம்பிரதாயத்திற்காக மழை தண்ணீரில் நின்று போட்டோ எடுப்பதும் எனக்கு அதில் கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. அதனால தான் இவருக்கு வந்துட்டு சம்பிரதாயத்துக்காக கூட போய் மக்களை பார்க்கறதுக்கு துப்பு இல்லாதவர் தான். இவருக்கு உடன்பாடு இல்லாததுனால என்ன விளம்பரம் கொடுத்தாங்க, அது இணையதளத்துல கூட அந்த விளம்பரம் வந்து வைரல் ஆயிட்டு இருக்குது. தங்கம் வாங்க தங்கை மயிலுக்கு வாங்க என்று ஒரு விளம்பரம் வரும். அதே மாதிரி நிவாரணம் வாங்க பனையூருக்கு வாங்க என்று சொல்லி ஒரு கிளிப்பிங் போயிட்டு இருக்கு. அந்த கிளிப்பிங் காட்டுறேன் பாருங்க. அந்த மாதிரி ஒரு விளம்பரம் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு உடன்பாடு இல்லைனாக்க ஒரு நைட்டு பகல் இரவு பகல் என்று பார்க்காமல், மழை என்று பார்க்காமல், சேறு சகதி தண்ணி மழை தண்ணி என்று பார்க்காம ஒரு முதல்வரும் துணை முதல்வரும் மக்களுக்கு போய் சந்திச்சு ஆறுதல் குறித்து கூறி உங்களோட துன்பங்கள்ல கஷ்டங்கள்ல நான் உங்க கூட இருக்கிறேன் என்று ஆறுதல் சொல்வது அந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். உங்களை நான் காப்பாத்துறேன் என்று சொல்வது அந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆறுதலை கொடுக்கும். அதை விட்டுட்டு உனக்கு இதுல உடன்பாடு இல்லைன்ட்டு அந்த மக்களை நீ வந்துட்டு பனையூருக்கு வர சொல்லியிருக்க. நீ எப்படியாப்பட்ட கோமாளி? உன்னையெல்லாம் வந்துட்டு இந்த லட்சக்கணக்கான இளைஞர்கள் பின்தொடர்றாங்க, ரசிகர்களா இருக்கிறாங்கல்ல, அவங்களத்தான் சொல்லணும். யாரை நம்மளும் ஒரு படம் நடிச்சு ஹிட் கொடுத்துட்டா உடனே நான் தான் முதல்வர்னு சொல்றதும், அடுத்த தலைவா முதல்வர்னு சொல்லி கூவுறதும் அந்த அறிவை முட்டாள்களை தான் சொல்லணும். அது எப்படிங்க நினைவு? மிக்ஜாம் புயல்ல பாதிக்கப்பட்ட அதே பெண்ணுக்கு பெஞ்சம் புயல்ல பாதிக்கப்பட்டப்பையும் நிவாரணம் உங்களால் வழங்க முடியுது. என்ன நண்பர்களே, சென்ற முறை தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள்லாம் மிக்ஜாம் புயல் வந்ததில்ல. பாருங்க, நான் ஆதாரத்தோட தான் காட்டுறேன். கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு ஒரு பெண்ணுக்கு நிவாரணம் வழங்குறாரா, அதே பெண்ணுக்கு இப்போ பெஞ்சம் புயல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்று சொல்லி பனையூருக்கு வரவழைச்சி பாருங்க, இப்ப இந்த சட்டையை போட்டுக்கிட்டு நிவாரணம் அதே பெண்ணுக்கு வழங்குறாங்களா? வித்தியாசம் தெரியுதுங்களா? இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு நாடகம். இப்படி மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இரவு பகல் பாராம 2 மணிக்கு இப்ப வந்து ஒரு முதல்வரே களத்துல நிற்கும் போது அப்போ அந்த கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் வந்து முதல்வர் களத்துக்கு வந்துட்டா நிர்வாகிகள் வருவாங்க. சோம்பேறியாக வெளியே வர தயங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கிற அதிகாரிகள் கூட ஐயோ முதல்வரே களத்துக்கு வந்துட்டாங்க நம்ம போகணும் என்று சொல்லி எல்லா இடத்துக்கும் போய் சுற்றி சுழன்று வேலை பார்ப்பாங்க. முதல்வர் இதை செய்யாம உங்களை போல பனையூர்ல இருந்துக்கிட்டு வீட்டுக்கு வாங்க நிவாரணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாக்க எப்படி மக்களோட கஷ்டத்தை எப்படி புரிஞ்சிக்க முடியும்? அவங்களுக்கு எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குன்னு எப்படி தெரிஞ்சிக்க முடியும்? அவங்க எந்த எந்த இடத்துல எவ்வளவு பாதிப்பு என்று எப்படி அறிஞ்சிக்க முடியும்? அவங்கள நேர்ல போய் சந்திச்சு ஒரு ஆறுதல் கூறணும்னா ஐயோ நமக்காக ஒரு தலைவர் இருக்காங்க அப்படின்னு மக்களுக்கு ஒரு நிம்மதி வரும், ஒரு ஆறுதல் கிடைக்கும். இதை போய் நடிப்புன்னு நீ ஒரு நடிகரா இருக்கிறதுனால தானே இதை போய் நடிப்புன்னு சொல்லி சொல்றீங்க. போட்டோ எடுப்பதை எத்தனை பேர் அந்த முதல்வர் கூட போட்டோ எடுக்கிறதுக்கு காத்துக்கிட்டு அதுல எவ்வளவு பேர் மகிழ்ச்சி அடைகிறாங்க, நிம்மதி அடைகிறாங்க, பெருமையா சொல்லிக்கிறாங்க, நாங்க முதல்வர் கூட போட்டோ எடுத்துக்கிட்டோம் என்று சொல்லி. ஏன் நீங்க நிக்கலையா? உங்க ரசிகர்கள் கூட உங்களை பார்க்க வரவங்க கூட நீங்க நின்று எடுத்துக்கலையா? நீங்க நின்று எடுக்கலாம், முதல்வர் போட்டோ எடுத்தா போட்டோ எடுக்கிறத விமர்சனம் பண்ணுவீங்களா? இதனாலதான் சொன்னேன் செல்லா காசு என்று. ரெண்டாவது, நீங்க ஒரு நிவாரணம் கொடுத்தீங்கல்ல, பனையூருக்கு வாங்க, நிவாரணம் வேணும்னா பனையூருக்கு வாங்கன்னு சொல்லி அழைச்சி பல லட்சம் பேர் பாதிக்கப்பட்டதுல நிவாரணத்துல பெஞ்சம் புயல்ல பாதிக்கப்பட்டதுல வெறும் 300 பேரை மட்டும் நீங்க எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சீங்க? 300 பேருக்கு மட்டும்தான் பாதிப்பு இருக்கா? ஒரு கட்சியோட தலைவர் என்ன பண்ணணும்?
எவ்வளோ பேர் பாதி ஏதோ முடிஞ்சதை போய் இந்த 300 பேரை தேர்வு செஞ்சது எங்க கட்சியோட சாதாரண ஒரு வட்ட செயலாளர் ஆயிரக்கணக்கான பேத்துக்கு போய் நிவாரணம் கொடுக்குறாரு. எங்க கட்சி வட்ட செயலாளர் செய்யறத கூட ஒரு கட்சி தலைவன் 250 கோடி சம்பளம் வாங்குற ஒரு நடிகனால செய்ய முடியலன்னா நீங்களாம் வாய் பேசலாமா? ஏதோ உணர்வோட வந்து மக்களோட மக்களாக இருக்கிற மாதிரி நடிக்கலாமா? திரையில நடிக்கிற மாதிரி மேடையில வந்து நடிச்சுட்டு போறீங்க. இதை விட எல்லாத்தோட முக்கியமா, மிக மிக முக்கியமா திமுக கூட்டணியில இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்களை இழிவுபடுத்துறீங்களே. நீங்க இன்னைக்கு வந்த கட்சி தலைவர், உங்களுக்கு என்ன தெரியும் அரசியல்னா? என்ன தெரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்த கட்சி தலைவர் என்ன சொல்றீங்க? கூட்டணி கணக்கு போடும் சுயநலத்திற்காக எகத்தாளமாகவும் மக்கள் விரோத உங்கள் சுயநலத்துக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் கூட்டணி கணக்கில் அனைத்தும் நடக்கும் என்று நம்புகிறீர்கள். எப்படி கூட்டணி கணக்கில் சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் திமுக சுயநலனுக்காக திமுக தலைவர் வந்து கூட்டணி கட்சி வச்சாக்க அந்த கூட்டணியில இருக்கிற தலைவர்கள்லாம் அவங்கெல்லாம் எதுக்கு கூட்டணிக்கு வரணும் அவங்களுக்கு தெரியாம போயிருமா? நான் தெரியாம தான் கேட்குறேன். காங்கிரஸ் பேர் இயக்கம் 125 100 ஆண்டுகளை தாண்டின கட்சி காங்கிரஸ் பேர் இயக்கம். அதுக்கு அது ஒரு சுதந்திர போராட்டத்துல பங்கு பெற்று அந்த காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருந்த இந்த மகாத்மா காந்தி அவர்களுடைய தலைமையில தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. அது ஒரு தியாகம், சுதந்திர தியாகிகளை கொண்ட, விடுதலை தியாகிகளை கொண்ட இயக்கம். எவ்வளவு பெரிய தலைவர்கள்லாம் இருந்திருக்காங்க. அதே போலத்தான் கம்யூனிஸ்ட் கட்சிகள், அது ஒரு நூற்றாண்டை கடந்த இயக்கம். கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் வந்துட்டு அவங்க ஒரு பொது உடைமை கட்சி. அவங்க கட்சியோட கொள்கையும் திராவிட இயக்க கொள்கையும் ஒண்ணுதான். கலைஞரே சொல்லியிருக்காரு, நான் பெரியாரை மட்டும் சந்திக்கலைனாக்க கம்யூனிஸ்ட் கட்சியோட தோழர்களோட தான் இருந்திருப்பேன் என்று சொல்லி கலைஞரே பல மேடையில பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை கொண்ட அந்த தலைவர்கள் தியாகிகளை பார்த்து திமுக சுயநலத்துக்காக கூட்டணிக்கு வச்சாக்க அவங்க என்ன சுயநலத்துக்காக வந்தாங்கன்னா அந்த தலைவர்களை கேவலமா பேசுறீங்க. அப்ப அந்த தலைவர்களுக்கு அறிவு இல்லையா? திமுக தலைவர் எதை சொன்னாலும் சொல்லி செஞ்சிருவாங்களா? இப்படி ஒரு கேவலமா நீங்க தான் வந்துட்டு ஒன்றும் தெரியாதவங்களா இருக்கிறீங்கன்னா, கூட்டணி கட்சி 100 ஆண்டு கட்சி, 100 ஆண்டு வரலாற்றை கொண்ட கட்சி தலைவர்கள்லாம் கேவலமா பேசுறீங்களே. அதை விட இன்னும் ரொம்ப மோசமா, இதுக்குதான் சொன்னேன், நாகரிகமற்ற கோமாளியை போல என்று சொல்லி இதுக்கு தான் வந்துட்டு கடுமையான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தினேன். தலைவர்களை இழிவுபடுத்தும் திமிர் பிடித்தவர் என்று இதுக்கு தான் வந்துட்டு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினேன். அண்ணன் திருமாவளவன் அவர்களை பார்த்து என்ன சொன்னீங்க? அம்பேத்கர் அவர்கள் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியும். அவருடைய மனசு முழுக்க முழுக்க இனி நம்மளுடன் தான் இருக்கும் என்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பற்றி சொல்லியிருக்கீங்க. கூட்டணி கட்சிகளை தக்க வச்சு எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் இப்படித்தான் ஆட்சி நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறது திமுகவாக இருந்தாலும் திமுகவோட கொள்கையாக இருந்தாலும் அது ஒரு கொள்கை கூட்டணி. கூட்டணி கட்சி தலைவர்களை அரவணைச்சு போயிட்டு ஒற்றுமையாக இருந்து ஏறக்குறைய 2017ஆம் ஆண்டிலிருந்து 19ஆம் ஆண்டிலிருந்து அந்த கூட்டணியை கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறது ஒரு திறமை. இப்படி ஒரு திறமை இந்திய வரலாற்றிலே எந்த கட்சி தலைவர்களுக்கும் இல்லை. கூட்டணி கட்சிகளுடைய மனசை கோணாம அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கட்டுக்கோப்பாக கட்சியை கூட்டணி கட்சியை வழி நடத்தி கொண்டு போறதுக்கு ஒரு திறமை வேணும். நீங்க நேத்து கட்சி ஆரம்பிச்சுட்டு ஃபர்ஸ்ட் மேடையில நம்ம கிட்ட கூட்டணிக்கு வரவங்களுக்கு அவங்களும் வருவாங்கல்ல, அவங்களையும் மதிக்கணும்ல, அதனால அதிகார பகிர்வு கொடுப்பேன்னு சொன்னீங்க. உங்களுடைய பலம் என்னன்னு உங்களுக்கே தெரியாத போது இன்னைக்கு இப்ப நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளானா இருந்துட்டு நூறாண்டு கால வரலாற்று கொண்ட கட்சிகளுக்கு நீங்க வந்து அதிகார பகிர்வு கொடுப்பீங்களா? உங்களுக்கு எத்தனை பர்சன்ட் ஓட்டு வங்கி இருக்கு? சார், அன்னைக்கு தான் தெரியாம பேசிட்டீங்க, அரசியல் அறிவு இல்லாம பேசிட்டீங்க. சரியா அரசு கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி அதுதான் புது மேடை அதனால பேசிட்டீங்கன்னு நினைச்சா, இன்னைக்கும் அண்ணன் வந்துட்டு திருமாவளவன் ஏற்கனவே 7 பக்கத்துக்கு அறிக்கையை ரொம்ப தெளிவா கொடுத்துட்டாரு. யாதும் அறிந்தே தவிர்த்தும், அரசியல் சூது அறிந்தே இதை வந்து தவிர்த்தோம், இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்கல என்று சொல்லி 7 பக்கத்துக்கு திருமான அறிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் அவரை பத்தி பல கட்சிகள் பல செய்தித்தாள்கள்ல தேவையில்லாத விமர்சனங்கள் வரதுனால அந்த விமர்சனங்களை தவிர்க்கணும் என்பதற்காக நான் வந்துட்டு இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்கலன்னு சொல்லிட்டு நாகரிகமா சொன்னார். உங்களை பத்தி எதாவது சொன்னாரா? ஆனால் அந்த தலைவரை ஏதோ இவர் தான் அவருக்கு வந்து வாழ்வு கொடுக்குறவர் போல அவருடைய மனசு முழுக்க முழுக்க இனி நம்மளுடன் தான் இருக்கும். அவர் எங்கேயாவது சொன்னார் அவங்க கூட இருக்கிறன்னு? ரெண்டாவது, கூட்டணி கட்சி இப்ப திமுக சொல்லிட்டா அவர் கட்டுப்படுறாளா? கூட்டணி திமுக தான் அவங்கள கட்டுப்படுத்துமா? அந்தந்த கட்சிக்குன்னு ஒவ்வொரு கொள்கை இருக்கு, அது இதுக்குன்னு ஒரு தலைவர்கள் இருக்காங்க. எல்லா தலைவர்களும், எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒரு கொள்கையோட செயல்படக்கூடியவர்கள். அதுலயும் திருமாவளவன் இந்த இந்தியாவிலேயே ஒரு தலைவர் வந்துட்டு பிஜேபி கூட கூட்டணி வைக்காத ஒரே தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் மட்டும்தான். அதாவது அவரை போல ஒரு கொள்கை உறுதி, பிஜேபி கூட கட்சியில இருந்து விலகி வரவங்களை கூட என் கட்சியில வந்து நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போல்ட்டா அறிக்கை விட்டு நேரடியா மோடியை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு தலைவர். ரெண்டாவது, எப்ப எதை பத்தி கேட்டாலும் கொள்கை ரீதியான பதில்கள்ல கொஞ்சம் கூட தயங்காம உடனுக்குடனே பதில் சொல்லக்கூடிய ஒரு சுய சிந்தனையாளர், ஒரு கொள்கைவாதி. அவரை பார்த்து திமுகவுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாருன்னு சொன்னா அப்ப அவரை கேவலப்படுத்துறதா இல்லையா? அவரை வந்துட்டு ஒருத்தர் பேச்சை கேட்டு இருக்கிறவரா? அப்போ திமுகவை கேவலப்படுத்துறதா இல்லையா? இப்போ ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியில இருக்கிற தலைவர்களையும் நீங்க கேவலப்படுத்துறீங்கன்னா நீங்க எப்படியே மட்ட ஆளா இருப்பீங்க? இதுக்கு தான் சொன்னேன், தலைவர்களை இழிவுபடுத்தும் திமிர் பிடித்தவர் என்று. ஆனா இவ்வளவு மோசமா இருப்பீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ ரசிகர்கள் பல லட்சம் பேர் விரும்புறாங்க, உங்களுக்கும் கொஞ்சம் சரக்கு இருக்கும், போக போக கொஞ்சம் நல்ல மாதிரியே பேசுவீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருந்தோம். ஆனா நீங்க கொஞ்சம் கூட சுய சிந்தனையாளர் இல்ல, யாரோ எழுதி கொடுக்கறத அப்படியே எழுத்து மாறாம அதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரியாம அல்லது புரிஞ்சும் புரியாமலும் ஒரு குழப்பத்துல இருக்கிற ஒரு குழப்பவாதி, கத்துக்குட்டி, இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பேர் வேணாலும் வைக்கலாம். இந்த அரசியல் வந்துட்டு தலைவர்களை, நூற்றாண்டு கண்ட வரலாற்று இயக்கங்களை கொண்ட தலைவர்களை இழிவுபடுத்துறத எந்த ஒரு தொண்டனும் ரசிக்க மாட்டாங்க, மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு படம் நடிச்சு ஹிட் கொடுத்துட்டா உடனே முதல்வரை டைரக்டா முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறீங்கல்ல? 2026 தேர்தலில் உங்க எகத்தாளத்துக்கு, உங்க திமிருக்கு மக்கள் தக்க பதிலீடு கொடுப்பாங்க. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லி பகிர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.